கரூர் மேட்டுத்தெரு பகுதியில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ அபயபிரதான ரங்கநாத சுவாமி ஆலயத்தில் சித்திரை மாத திருவிழாவை முன்னிட்டு கடந்த பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இந்த நிலையில் நாள்தோறும் சுவாமி பல்வேறு வாகனத்தில் திருவீதி உலா நடைபெற்றது. சித்திரை மாத திருவிழாவின் முக்கிய நிகழ்வான தேரோட்டம் நிகழ்ச்சி இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. சித்திரை மாத தேரோட்ட நிகழ்ச்சியை முன்னிட்டு காலை ஸ்ரீ அபயபிரதான ரங்கநாதர் சுவாமி ஸ்ரீதேவி பூதேவியுடன் சுவாமி அலங்காரத்தில் ஆலயம் வலம் வந்த பிறகு ஆலயம் அருகே உள்ள தேர் மீது கொலுவிருக்க செய்தனர். அதனைத் தொடர்ந்து ஏராளமான பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா கோஷத்துடன் ஆலயத்திலிருந்து முக்கிய வீதிகள் வழியாக அபயபிரதான ரங்கநாத சுவாமி சித்திரை மாத தேரோட்டம் சிறப்பாக நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து சுவாமி முக்கிய வீதிகள் வழியாக வலம் வந்த பிறகு மீண்டும் சித்திரை மாதம் தேர் ஆலயம் வந்தது. கரூர் மேட்டுத்தெரு ஸ்ரீ அபயபிரதான ரங்கநாத சுவாமி ஆலயத்தில் சித்திரை மாத தேரோட்ட நிகழ்ச்சியை காண ஏராளமான பக்தர்கள் ஆலயம் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்தனர்.